உக்ரைன் ரஷ்யா போரில் அணு ஆயுதங்கள் பயன்படுத்த இருப்பதாக செய்திகள் வெளியாகி வரும் நிலையில் இதன் பின்னால் உள்ள உண்மை நிலவரம் என்ன என்பதை பார்க்கலாம். யுக்ரைன் நேட்டோ நாடுகளுடன் இணைய முயன்றால் தங்கள் நாட்டுக்கு ஆபத்து என்று கூறி ரஷ்யா கடந்த 2022 பிப்ரவரியில் போரை தொடங்கியது. 1000 நாட்களுக்கும் மேலாக நீட்டித்து வரும் போரில் இரண்டு பக்கமும் இழப்புகள் அதிகமாக உள்ளன. இதில் பல்லாயிரக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் அமெரிக்கா வழங்கிய நீண்ட தூரம் சென்று தாக்கும் ஏவுகணைகளை பயன்படுத்த யுக்ரைனுக்கு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அனுமதி வழங்கினார். இதனால் யுக்ரைன் முதன்முறையாக கடந்த மாதம் ரஷ்யா மீது அந்த பாலிஸ்டிக் மிசைல்களை பயன்படுத்தியது. அவற்றை தாக்கி அழித்த ரஷ்யா யுக்ரைன் மீது தாங்கள் கண்டுபிடித்த புதிய ரக பாலிஸ்டிக் மிசைலை ஏவியது. இந்த நிலையில்தான் யுக்ரைனுக்கு ஆயுதங்களை சப்ளை செய்யும் அமெரிக்கா அடுத்ததாக அணு ஆயுதங்களை வழங்கலாம் என்ற செய்திகள் வெளியாகின. ரஷ்ய அதிபர் புதின் தங்கள் நாட்டின் மீது தாக்குதல் நடத்தும் நாட்டுக்கு எந்த அணு ஆயுதம் கொண்ட நாடு உதவினாலும் தங்களின் அணு ஆயுதங்களை அவர்கள் மீது பயன்படுத்தலாம் என ரஷ்யாவின் அணு ஆயுத விதியை திருத்தி எழுதினார். இதன் பிறகுதான் அமெரிக்கா யுக்ரைனுக்கு அணு ஆயுதங்களை வழங்கலாம் என்ற யூகங்கள் எழுந்தன. கடந்த 1991ஆம் ஆண்டில் சோவியத் யூனியன் உடைந்த சமயத்தில் ரஷ்யா யுக்ரைன் தனித்தனி நாடானது. அப்போது சோவியத் யூனியனில் உருவாக்கப்பட்ட அணு ஆயுதங்களில் ஒரு பங்கு புதிதாக உருவான யுக்ரைன் நாட்டுக்கு கிடைத்தது. ஆனால் 1994 புடாபெஸ்ட் உடன்படிக்கையின்படி யுக்ரைன் தனது அணு ஆயுதங்களை துறந்தது. இந்நிலையில் யுக்ரைன் துறந்த அந்த அணு ஆயுதங்களை மீண்டும் இந்த போரில் பயன்படுத்த அமெரிக்கா திருப்பி வழங்கலாம் என நியூயார்க் டைம்ஸ் செய்தி வெளியிட்டது. ஆனால் இதை அமெரிக்கா மறுத்துள்ளது. இது தொடர்பாக பேசிய வெள்ளை மாளிகையின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜாக் சலிவன், சில மேற்கத்திய அதிகாரிகள் ஜோ பைடன் பதவியை விட்டு வெளியேறுவதற்கு முன் யுக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்க பரிந்துரைத்ததாக கூறுகின்றனர். ஆனால் அது பரிசீலனையில் இல்லை. போரில் யுக்ரைனின் இயல்பான திறமைகளை அதிகரிப்பதற்கே அமெரிக்கா உதவுகிறது. இதனால் யுக்ரைன் தங்களை திறம்பட தற்காத்துக் கொள்ள முடியும். ஆனால் அவர்களுக்கு அணுசக்தி திறன் வழங்கப்படாது என்று தெரிவித்தார். அதேபோன்று நேட்டோ நாடுகளுடன் தங்களை இணைத்துக் கொள்வதே போருக்கு தீர்வு என்று யுக்ரைன் அதிபர் தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இதே வேளையில் ரஷ்யாவின் துணை வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி ரியாப்கோவின் அறிக்கையில் அணு ஆயுத போட்டிக்கான சாத்தியக்கூறுகள் தெரிய தொடங்கிவிட்டன. ரஷ்யா அணுசக்தி அமைப்புகளை தீவிரமாக பலப்படுத்தி வைக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது என்று கூறியிருக்கிறார்.
ஏற்கனவே 1600 மைல் வேகத்தில் செல்லும் சாட்டன் 2 ஏவுகணைகளை போருக்கு தயார் செய்யும்படி ரஷ்ய அதிபர் புதின் உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சாட்டன் 2 ஏவுகணைகள் அணு ஆயுதத்தை சுமந்து சென்று கண்டம் விட்டு கண்டம் சென்று தாக்கும் திறன் கொண்டது. இதேபோல அதிபர் புதின் ரஷ்யாவில் அணு ஆயுத ஷெல்டர்களை தயார் செய்யும்படி உத்தரவிட்டதாக கூறப்படுகிறது. பொதுவாக அணு ஆயுத ஷெல்டர்கள் அணு ஆயுத தாக்குதலிலிருந்து பாதுகாக்கும் பங்கர்கள் ஆகும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த போர் விவகாரத்தில் அணு ஆயுதங்கள் என்ற பெயர் அடிபடுவதால் ரஷ்யா, யுக்ரைன், அமெரிக்கா மட்டுமல்லாமல் உலக நாடுகளும் பெரும் பதற்றத்தில் உள்ளன.